ஸ்ரீ குருவியோ நமக வால்மீகி அருளிய இராமாயணத்தின் சுந்தரகாண்டத்தில் வரும் ரத்னமாலா ஸ்லோகங்கள் கிரக தோஷங்களை போக்கவல்லது இந்த பதிவில் சூரிய தேவனை திருப்தி செய்யும் ஸ்லோகம் ரத்னங்களில் மாணிக்கத்திற்கு ஒப்பானது சூரிய கிரகத்தின் பரிகார ஸ்லோகத்தை பக்தியுடனும் நம்பிக்கையுடனும் ஜபித்து வருபவர்களுக்கு சூரிய கிரகத்தின் தோஷம் விலகி நலன் பெருகும் சுந்தரகாண்டம் A section of Ramayana blessed by Sage Valmiki is a treasure house which has gifted us Ratnamala as Parihara shlokas to please Navagrahas. This shloka symbolizes ruby and a piece is Suryadev. Shloka is considered a remedy for affliction related to planet Sun. Chanting this shloka with faith and bhakti bestows blessings and positive energy of Suryadev. ராவண நீ தாயாஹா சீதாயா ஷத்ருகர்ஷணா இயே சபதமன் வேஷ்டும் அன்னை சீதையை ராவணன் ஆகாய வீதி வழியே அபகரித்துச் சென்றிருந்தான் பகைவரை வெல்லும் ஆற்றல் கொண்ட ஸ்ரீ அன்னை சீதாவின் இருப்பிடத்தை தேடி சாரணர்களும் சித்தர்களும் உலாவும் ஆகாய வீதியான வான் வழியே செல்ல விருப்பம் கொண்டார் ததோ தோராவணீத சீதாயா சூகர்ஷணேஷ வேஷ்டும் சாரணாச்சரித்தே பதி Mother Sita was abducted by sneaky Ravana who fled through the airway. Sri Hanumanji who was indomitable and the destroyer of enemies with the divine will wished to find Sita. Hanuman decided to fly across the ocean using the skyway which was frequented by auspicious Siddhacharanas. J. Hanuman Irevan Tirvadiye Kanam